ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது TRUMPET SAX Karunairaj. இந்த சேனலில் ட்ரம்பட்டும் சாக்ஸும் உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பேன். ஆல்டோ சாக்ஸ், ரைட்டுங்களா? அதை சொல்லிக் கொடுப்பேன். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி, நான் கள்ளக்குறிச்சி, என் பேர் கருணைராஜ். ஏற்கனவே TRUMPET தமிழ்னு ஒரு சேனல் வச்சுருந்தோம். அது லாக் ஆகிடுச்சு, ஹேக் ஆகிடுச்சு, ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னாங்க. அதனால அது ஒன்றும் பண்ண முடியல. யார்கிட்டயும் கொடுத்து பார்த்தேன், சரிப்பட்டு வரல. ஸோ TRUMPET கற்றுக்கணும், சாக்ஸோஃபோன் கற்றுக்கணும்னு சொல்கிறவங்க இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சி மேஜர் ஸ்கேல் உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே வீடியோ பார்த்துருந்தாக்க வாசிச்சிருந்துருப்பீங்க, இருந்தாலும் சொல்லிக் கொடுக்குறேன். போன வீடியோவில் சி மேஜரில் மகிழ்வோம் மகிழ்வோன்னு ஒரு பாடல் வாசிக்க சொல்லி கொடுத்தேன். அதை பார்த்து வாசிச்சிருந்தீங்கனாலும் வாசிக்கிறனாலும் இதில் உங்களுக்கு சினி Song, கிறிஸ்டியன் Song அதை வாசிக்க தெரியல, பெருசாக இருக்குது அப்படின்னு எப்படின்னாலும் இதில் ஒரு சினி Song, Anjali அஞ்சலின்னு ஒரு Song, Anjali Anjali புஷ்பாஞ்சலி, அந்த பாட்டு வந்து சி மேஜரில் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேன். எனக்கு ஸ்கேல் வாசிச்சிட்டேன், சவுண்டு எடுத்துட்டேன். ஃபஸ்ட்டு சவுண்டு எடுக்கலன்னு சொல்லுவாங்க, சவுண்டு எடுக்கணும். ஃபஸ்ட் சவுண்டு வாசிக்கணும், பூ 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 பூன்னு தட்டி தட்டி வாசிக்கணும், நாக்கை தட்டி வாசிக்கணும். வாசிச்சுட்டு ஸ்கேல் வாசிக்கணும். ஸ்கேல் வாசிச்சுட்டு notes எழுதி நான் பாடுற மாதிரி பாடி நீங்கள் வாசித்தா தான் வாசிக்க முடியும். இல்லைனா நீங்கள் வாசிக்கிறதுக்கு லேட் ஆகும், இல்லைனா வாசிக்கவே மாட்டீங்க. Okay, C major scale C D E F G A B C. கஷ்டமான இன்ஸ்ட்ருமெண்ட் தான், ஈஸி கிடையாது. யாராவது ஈஸின்னு சொன்னாங்க ஏமாந்துடாதீங்க, கஷ்டமான இன்ஸ்ட்ருமெண்ட் தான், கஷ்டப்பட்டு தான் கற்றுக்கணும். இதுதான் சி மேஜர். சி மேஜரை அந்தந்த கீக்கு அந்தந்த சவுண்டு கரெக்டாக கொடுத்து வாசிக்கணும். நீங்களாம் நம்ம கரெக்டாக வாசிக்கிறோம்னு நினச்சிக்கிட்டு இதை ஏதோ சவுண்டு பேஸில் வாசிக்கிறத ஹை பிச்லேயும், ஹை பிச்சில் வாசிக்கிறத பேஸ்லேயும் வாசிக்கக்கூடாது. சரி க ம ப த நி சா ச நி த ப ம க ரி சான்னு கரெக்டாக வரணும் சவுண்டு. அப்போ தான் நீங்கள் வாசிக்க முடியும், இல்லைனா பாட்டு வாசிக்க முடியாது, குழப்பிட்டு கிடப்பீங்க. ஓகே, ஃபஸ்ட் நான் இப்போ ஸ்கேல் வாசம் பார்த்தீங்களா, அதை ரிவைண்ட் பண்ணி போட்டு வாசிங்க. இல்லைன்னா ஃபாரினர்ஸ் நிறைய பேர் சொல்லிக் கொடுத்துருப்பாங்க, கூட சேர்ந்து வாசிங்க. சி மேஜர்னு போட்டால் கரெக்டாக வாசி சொல்லிக் கொடுப்பாங்க. இப்போது வாசிக்கலாங்களா? Anjali.
இப்போ நோட்ஸோட கற்றுக்கலாம். இஜிசி இந்த Song ஏன் எடுத்தேன் அப்படின்னாக்க ஈஸியாக இருக்கும் வாசிக்க, ஸ்லோ Song, எல்லாருக்கும் தெரிஞ்ச பாட்டு. ஸோ நான் வந்து ஒரு ஸ்கேல் வாசிட்டேன், பாட்டு வாசிக்கணும். எப்படி எடுக்கிறதுனாக்க நோட்ஸை பார்த்து பாடி வாசி தான் எடுக்கணும். டக்கு டக்குலாம் எடுக்க முடியாது. நீங்கள் நல்லா வாசிக்கணும், பெரிய பிளேயராக வரணும்னா இந்த மாதிரி இந்த notes பார்த்து ஒரு 10 பாட்டாச்சும் எழுதி வச்சுக்கிட்டு பாடி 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 வாசித்து வாசித்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் ஒரு பாட்டை நீங்களாக தடுமாறி எடுப்பீங்க. ஓகே, <coughs> சரி, ஓகே, வாசிக்கலாங்களா? Anjali EGC Anjali BCB தரதார தர AGAGFE. Okay, ஃபுல்லாக வாசிக்கலாமா? EGC BCB AGAGFE. இப்போ நான் பாடுற மாதிரியே பாடுங்க. இங்கிலீஷ் தெரியாது சார், தமிழ் தான் சார் வரும், வயசாகிடுச்சு சார், எந்த வார்த்தையும் சொல்லாதீங்க. நான் பாடுற மாதிரி notes எழுதி வச்சுக்கிட்டு, இப்போ இந்த மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு, நோட்டில் எழுதி வச்சுக்கிட்டு EGC BCB AGAGFE அப்படி ஒரு 10 டைம் பாடுங்க. அப்புறம் தமிழில் கபசா நீ ச நீ தப தப மா க அப்படி பாடுங்க. தமிழில் பாடுறவங்க இப்படி பாடுங்க. notes உங்களுக்கு தெரியும், பாடி கற்றுக்கோங்க, கண்டிப்பாக ஈஸியாக வாசிச்சிடலாம். ஓகே, வாசிக்கலாம். அகைன் Anjali Anjali புஷ்பாஞ்சலி, கொஞ்சம் வித்தியாசம் வரும் செகண்ட் நோட்ஸில். EGC BCDC AGAGFE. ப்ளஸ்ன்னு போட்டிருந்தா ஹை பிச்சுன்னு அர்த்தம். அதாவது மியூசிக்கில் சென்டராக ஒரு பிச்சு, மத்திய ஸ்தாயின்னு சொல்லுவாங்க, மிடில் பிச். ஹையும் இல்லை லோவும் இல்லை, எல்லாரும் பாடுற மாதிரி மிடில் பிச். அதான் இப்போ சி மேஜர்னு வச்சுக்கோங்களேன், சி டு சி அது எல்லாரும் பாட முடியும். அந்த லாஸ்ட் சிக்கு அப்புறம் நிறையா கீஸ் வரும், அதான் ஹை பிச், அதெல்லாம் ப்ளஸ்ன்னு போடுவேன். இந்த நடு மத்திய ஸ்தாய், இந்த C to C, first C இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு கீழே வந்ததுன்னா மைனஸ்ன்னு போட்டு நான் சொல்லிக் கொடுப்பேன். நம்ம வீடியோவில் அப்படி தான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ ப்ளஸ்ன்றதுனாக்கா ஹை பிச்னு அர்த்தம். நீங்கள் ஃபஸ்ட்டு சி வாசிக்கிட்டு இருக்கக்கூடாது. ப்ளஸ் சின்னு நான் நோட்ஸில் தெரிஞ்சதுனாக்க ஃபஸ்ட்டு சி இப்படி வாசிக்கிட்டு இருக்கக்கூடாது. இந்த சி தான் plus C, high pitch. Okay, இப்போ செகண்ட் லைன் வாசிக்கலாம். BCDC D high, சிக்கு அப்புறம் வர கீ.
இது ஃபஸ்ட் லைன்லேயே வந்தது தான். ஸோ பாடுங்க. E G C B C D C A G A G F E. அப்புறம் தரர தர தர தரர C D E F F G F E D D. தமிழில் சி, சாரி இங்கிலீஷில் C D E F F G F E D D. இதை ரெண்டு டைம் வாசிக்கணும். C D C D E F F G F E D D பாடிட்டு அப்புறம் வாசிங்க. செகண்ட் டைம் வாசிக்கும் போது C D E F G G F E D D E D C D D E D C D அப்படின்னு வரும். செகண்ட் டைம் வாசிக்கும் போது எப்படின்னா கொஞ்சம் கமகம், கொஞ்சம் ட்விஸ்ட்டு, அதாவது ல ல ல ல அப்படி வாசிக்கிறது. ஓகே, வாசிக்கலாமா? கூட வாசிங்க. notes எழுதி வச்சிட்டிங்கனாக்க செகண்ட் டைம். ஓகே, திரும்ப Anjali. உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுத்து புரிஞ்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள், கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எந்த இடத்துல சரியாக சொல்லிக் கொடுக்குறது நான் எனக்கு புரியலன்றத நீங்கள் சொன்னீங்கன்னாக்கா நான் அடுத்த வீடியோவில் திருத்திப்பேன். எல்லாரும் ஒரே மாதிரி கிடையாது. ஒரு சிலர் பார்த்தோன்னே டக்கு டக்கு டக்குன்னு எழுதி வச்சு வாசிச்சுட்டு பேண்டில் ஜாயின் பண்ணிடுறாங்க. ஒரு சிலர் ஒரு பாட்டை பார்த்து இந்த நான் லெட்டர்ஸ் இங்கிலீஷ் லெட்டரை பார்த்தோன்னே ஐயையோ இதெல்லாம் குழப்பறாங்கன்னு அதோட விட்டுட்டு போயிடுறாங்க. சிலர் ட்ரம்பட்டை வாங்கிடுறாங்க, ஈஸியாக வாசிக்கலான்னு TRUMPET வாங்கிடுறாங்க, ரேட்டு கொடுத்து வாசிக்கிறாங்க. ஏதோ ஒரு மாஸ்டர்கிட்ட செகண்ட் ஹேண்டில் வாங்கிடுறாங்க. வாங்கிட்டு சவுண்ட் எடுக்க முடியல சாருங்கிறாங்க. வாசிக்கிறது கஷ்டமா சார், ஈஸியாக சார்? கிளாரினட் வாசிக்கலாமா, TRUMPET வாசிக்கலாமா, சாக்ஸோஃபோன் வாசிக்கலாமா சார்? எது சார் ஈஸி? எது உங்களுக்கு பிடிக்குதோ கஷ்டப்பட்டு வாசித்து கற்றுக்குங்க. TRUMPET நல்ல இன்ஸ்ட்ருமெண்ட்டு, வாசிக்கிறது கஷ்டம்தான், ஆனால் வாசிச்சிட்டாக்க பயங்கரமாக கலக்கலாம். நீங்கள் எதுக்கு என்ன பர்பஸுக்காக நீங்கள் கற்றுக்குறீங்களோ அந்த இடத்துக்கு நீங்கள் போயிடலாம். ஸோ தொடர்ச்சியாக சாங்ஸ் உங்களுக்கு போடுவேன், அதில் notes சொல்லிக் கொடுப்பேன், தமிழ்லேயும் உங்களுக்கு எழுதி கொடுப்பேன். ரிஸ்க் எடுக்கிறோம், டைம் ஆகுது, ஒரு நன்றி கடனாக நீங்கள் வந்து அதை கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராக இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். 2 பேர் 3 பேர் இருந்தால் கூடி ஒன்றா உட்காந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள், வாசிங்க, நல்லாயிருக்கும். Thank you friends.